بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، وصلى الله وسلم وبارك على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين، أما بعد. அன்புள்ள சகோதரர்களே, பெரியோர்களே, தொடராக இந்த தொடர் வகுப்பில் எங்களுடைய அமல்களை அழித்து நாசமாக்கக்கூடிய அந்த மோசமான பண்புகள் குறித்து நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த அடிப்படையில் இன்று பனிரெண்டாவது பண்பாக மனிதர் சமூகம், ஒவ்வொரு மனிதர்களும் தங்களுக்கிடையிலே ஒருவர் மற்றவருக்கு அநீதியாக நடந்து கொள்கின்ற அவ்வாறான அந்த பண்பு நம்முடைய அமல்களை பாழாக்கி விடுகின்றது. உண்மையிலே ஒரு முஸ்லீமை பொறுத்தளவில் நாம் எப்பொழுதும் நம்மால் இன்னும் ஒருத்தருக்கு தொந்தரவாக நடந்துவிடக்கூடாது. அப்படி என்றால் நாம் இன்னொருத்தருக்கு பாதிப்பாக நம்மூடாக அவர்கள் சோதிக்கப்படுகின்ற அளவுக்கு, அவர்கள் அநீதி இழைக்கப்படுகின்ற அளவுக்கு நம்முடைய செயல்பாடுகள் அமைந்துவிடக்கூடாது. அதனால்தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முஸ்லிமை குறித்து சொல்கின்ற சந்தர்ப்பத்தில் அல் முஸ்லிமு மன் சலிம் அல் முஸ்லிமூன மின் லிசானிஹி வயதிஹி, ஒரு முஸ்லிம் என்று சொல்பவன் தன்னுடைய நாவினாலும் தன்னுடைய கரத்தினாலும் யாருக்கு அநீதி செய்யாமல் யாருக்கும் பாதிப்பில்லாமல் வாழ்கிறானோ அவன் முஸ்லிம் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன அந்த ஹதீதை பார்க்கிறோம். அப்ப இங்க ஒரு முஸ்லிம் என்பதற்கான அடையாளமாக இஸ்லாம் நமக்கு சொன்னது என்னென்றால் இன்னொருத்தருக்கு நாம் பாதிப்பாக அமைந்துவிடக்கூடாது. அப்ப இது அடிப்படை, ஒரு முஸ்லிமுக்குரிய ஒரு அடிப்படையான ஒரு கொள்கை. இதே இடத்துல இன்னும் ஒரு ஹதீதில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மன் கானத் லஹு மக்லமத்துன் லி அஹீஹி, யார் தன்னுடைய சகோதரனுக்கு அநீதி இழைத்து விடுகிறாரோ, அந்த அநீதி எப்படி வரும்? ஒன்று மின் அருதிஹி, அவருடைய மானம் சம்பந்தப்பட்ட அநீதியா இருக்கும், அது அவருடைய மானத்தோடு சம்பந்தப்பட்ட ஒரு அநீதி, அல்லது இன்னும் ஒரு ஏதோ ஒரு காரணத்துக்காக, ஒன்று அது பொருளாதார ரீதியாக இருக்கலாம், அல்லது உயிர் சம்பந்தப்பட்ட விஷயமா இருக்கலாம். இப்படியான இந்த காரணங்களின் ஊடாக ஒருவன் அநீதி இழைக்கப்படுவானாக இருந்தால் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள், ஃபல் யதஹல்லல் மின்ஹு அல் யௌம், நீங்க இப்ப அதற்கான தீர்வை எடுத்துக்கொள்ளுங்கள். இப்ப நீங்க யாருக்காவது நம்ம அநீதி இழைச்சிட்டோம் வைங்க, அப்ப அந்த அநீதிக்காக நாம் அவர்களிடத்திலே போய் சென்று மன்னிப்பு கேட்டுக்கொள்ள வேண்டும். பொருளாதாரத்தில் அநீதி இழைச்சிருந்தால் அதை சரியாக கொண்டு போய் நிறைவேற்ற வேண்டும். உண்மையிலே சகோதரர்கள், இன்றைக்கு நிறைய செய்திகளை நாம் கேள்விப்படுகிறோம். பொருளாதார ரீதியாக நிறைய பேர் நாங்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறோம். ஒவ்வொருத்தர்ட்டையும் வித்தியாசமான ஹிஸ்டரி இருக்கிறது. ஆகவே ஒவ்வொருத்தரும் அதற்குரிய அந்த தீர்வை அந்த உரியவரிடத்திலே நாங்கள் சென்று அதுக்கான தீர்வை நாங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும். அதே போல ஒருவருடைய மானம் சம்பந்தப்பட்ட விஷயமாக இருந்திருக்கும். அந்த மானம் சம்பந்தப்பட்ட விஷயத்திலே நாம் அவரிடத்திலே போய் நாங்கள் அந்த தீர்வை எடுத்துக்கொள்ள வேண்டும். அவரை நாங்கள் மானபங்கப்படுத்தியிருப்போம், கேவலப்படுத்தியிருப்போம். சில கட்டங்களில் நாங்கள் நடந்து கொள்கிற அந்த முறைகளில் அவர் நிறைய பாதிப்படைந்திருப்பார். அப்ப அதை நாம் அவரிடத்திலே தீர்த்து கொள்ள வேண்டும். இப்படி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டு சொல்றாங்க, கபுல அல்லா யகூன தீனாருன் வலா திர்ஹமுன். அப்போ உங்களுடைய, ஏன்னா உலகத்தில் ஒரு மனிதனுடைய பொருளாதாரம் என்பது பெரிய ஒரு வளம், அதை வச்சு நிறைய சாதிக்கலாம். ஆனா இதே வளம் நாளை மறுமையில் உங்களுக்கு இந்த விஷயத்திலிருந்து விடுபடுவதற்கு எந்த ஒரு துணையும் காட்டாது. உலகத்துல ஒரு மனிதனுக்கு பொருளாதாரத்தை கொடுத்து அவனை சந்தோஷப்படுத்தி, அநீதி இழைக்கப்பட்டிருந்தாலும் அவனை போயிட்டு ஏதாவது செஞ்சு ஹெல்ப் பண்ணி அவனை கூல் பண்ணி அவனை போயிட்டு மன்னிப்பு எடுத்துக்கொள்ளு. ஆனால் மறுமையில் அது சாத்தியம் கிடையாது. அங்கே யாருக்கும் எந்த தீனாரும் எந்த திருகமும் பயன் அளிக்காது. அதனால ரசூலுல்லாஹி சொன்னாங்க, நீங்க உலகத்தில் அதற்கான தீர்வை நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்கள். இன்கான லஹு அமலுன் சாலிஹுன், நாளை மறுமை நாளையிலே உங்களுக்கு யாரெல்லாம் அநீதி இழைக்கப்பட்டவர்களாக வருவார்களோ அவர்கள் நல்லமற்கள் செய்திருந்தால் உஹித மின்ஹு பிகத்ரி மப்லிமதிஹி, அவர் செய்த அந்த அநியாயத்தின் அளவுக்கு அவரிடமிருந்து அந்த நல்லமல்கள் எடுக்கப்படும். எடுக்கப்பட்டு அது அந்த அநீதி இழைக்கப்பட்ட மனிதருக்கு கொடுக்கப்படும். வ இல்லம் தகுன் ஹசனாத்துன், அவருக்கு எந்த நன்மையுமே இல்லை. அநீதி இழைத்தவர் நாளை மறுமையில வருகிறார், அவரிடத்தில் எந்த நன்மையுமே கிடையாது என்று சொன்னால் உஹித மின் சய்யிஆத்தி சாஹிபிஹி ஃபஹுமில அலைஹி, அவரிடமிருந்து என்ன செய்யப்படுமாம்? நன்மை எடுக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. அவர் யாருக்கு அநீதி இழைத்தாரோ அந்த அநீதி இழைத்தவனுடைய பாவங்கள் இருக்குமே, அதை எடுத்து இந்த அநியாயம் செய்தவனுக்கு போட்டு அவனை நரகத்தில் வீசப்படும். நவுதுபில்லாஹி மின்ஹா. நாங்கள் ஒவ்வொருத்தரும் இந்த உலகத்தில் எங்களுடைய அந்த விஷயங்களில் மிக கவனம் செலுத்த வேண்டும். ஏன்னா இது ஹுக்கூக்குல் இபாத், அடியார்களோடு சம்பந்தப்பட்டது. நாளை மறுமையை அல்லாஹ் கைவிட்டு விடுவான். ஏன் ஹுக்கூக்குல்லாட விஷயத்தில் அல்லாஹ் மன்னிப்பான், மன்னிக்காம விடுவான், தண்டிப்பான், அது வேறு விஷயம். ஆனால் அடியார்களுடைய விஷயத்தில் அடியார்கள் தீர்வு சொல்லாத வரைக்கும் அல்லாஹ் விட்டுடுவான். எங்களுக்கு நாங்கள் ஏற்கனவே படிச்சிருக்கிறோம், அக்கபான்னு ஒரு இடம் இருக்கு, சிராத்தை கடந்து வைத்துருவாங்க சொர்க்கவாதிகள். இந்த சிராத்தை கடந்தா அங்கே சொர்க்கம் தானே, சிராத்தை கடந்தா அங்கே சொர்க்கம். ஆனா சொர்க்கத்துக்கு இடையில ஒரு இடம் ஒன்று இருக்குதான், அதுக்கு சொல்லிய அந்த கந்தரா, கந்தரான்னு சொல்லக்கூடிய இடம். அந்த கந்தராவில் வைத்து மனிதர்கள் மனிதர்களுக்கு செய்த அநீதி சம்பந்தமான தீர்வு அங்கதான் கொடுக்கப்படும். அல்லாஹ் அங்க கைவிட்டுடுவான். இப்ப நீ தீர்ப்பு கொடு.
அங்கே ஒவ்வொருத்தர் வந்து குடிச்சு கொள்வார்கள். ஆகவே உண்மையிலே எங்களுடைய அமல்களை அழிக்கிற இடம் இது. நம்ம அநீதி இழைச்சிட்டோம்னு வைங்க, மறுமையில ஒருத்தன் வந்து சொல்லிட்டான், யா அல்லாஹ் என்னை மானங்கப்படுத்தினான், என்னை கேவலப்படுத்தினான், என்னை என்னுடைய விஷயங்களில் இவன் மூக்கம் நுழைச்சான், என்னை பொருளாதாரத்தில் அநீதி இழைச்சான், ஆஹ் என்னுடைய உயிரை அநியாயமாக கொண்டான் என்று மறுமையில் ஒவ்வொருத்தர் வந்து சொல்வார்கள், என்னை ஏசினான், அடிச்சான். பாருங்க. அப்ப இதனால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூட சில விஷயங்களில் மிக பேணுதலாக இருந்தார்கள். சில வரலாறுகளை சொன்னால் உண்மையில் எங்களுக்கு விளங்கும். அதாவது கஸ்வத் உஹத், அந்த உஹத் யுத்தம் இருக்குது. அந்த உஹத் யுத்தத்துல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த படையில சஹாபாக்களை அணிவகுக்க செய்கிறாங்க. அந்த ச அந்த அணிவகுக்கிற நேரம் சவாத் பின் கசியான்னு சொல்லக்கூடிய ஒரு நபித்தோழர் அந்த சஃபில் அப்படி நிற்கிறாங்க. நிற்கிற நேரத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய தடியால இஸ்தவு இஸ்தகீமு அப்படின்னு சொல்லி அந்த அந்த படையுடைய அந்த அந்த அணியிலே அங்கே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் படையை ஒழுங்கு செய்கின்ற நேரத்தில் அந்த அதுக்கான தொழுகையுடைய நேரம் வர்ற நேரம் அப்படி தடியால அப்படி அவருடைய வயிற்றுல இப்படி என்ன செஞ்சாங்க, இப்படி சமமா இருங்க என்று தட்டிட்டாங்க. இப்ப அந்த நேரத்திலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து, யா ரசூலல்லாஹ், நீங்கள் என்னை நோவித்து விட்டீர்கள். அவர் சொல்கிறார், அவுஜஅதனி யா ரசூலல்லாஹ், நீங்க இந்த தடியால் இப்படி தட்டினது எனக்கு வலியை ஏற்படுத்தி விட்டது யா ரசூலல்லாஹ் என்று சொல்கிறார். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்யறாங்க, தன்னுடைய வயிற்றை தொடர்ந்து காட்டுறாங்க. அதாவது ரசூலுல்லாஹ் அநீதிக்கு பயந்தாங்க. மனிதன் மனிதனுடைய விஷயத்தில் மிக கவனமாக இருந்தாங்க. அதுதான் இது உதாரணம். சஹாபாக்களுக்கு ஆத்திரம், அடே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இப்படி செல்றாரா இவரு, சாட தட்டினது. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆடை திறந்து என்ன செய்றாங்க, ஃபகஷஃபன் நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன் பத்னிஹி, தன்னுடைய அந்த வயிற்று பாதியை அப்படி ஆடை தூக்கி காட்டுறாங்க. அதுக்கு முன்னால அவர் என்ன செய்கிறார் என்றால், யா ரசூலல்லாஹ், என்னுடைய வயிற்று பகுதியில் நீங்க அடிச்சு நானும் அந்த இடத்துல உங்களுக்கு என்ன செய்ய வேண்டும், அடிக்க வேண்டும், இந்த தடியால் இப்படி தட்ட வேண்டும் என்று விரும்புகிற நேரத்துல அவர் கேட்டார், உங்களோட ஆடையை நீ உசத்த வேண்டும், நான் அந்த வயிற்று பகுதியில அடிச்சு விடுவேன். அப்புறம் ரசூல் ஸல்லல்லாஹு உசத்தி கொடுக்குறாங்க. சொல்ற நேரத்தில் இக்தஸ் யா சவாத், இப்ப கூட நீங்க பழியை தீர்த்துக்கோங்க அப்படின்றாங்க. பழியை தீர்த்து கொள்ளுங்க யா சவாத் சவாதே. அந்த நேரத்துல சஹாபாக்கள் ரசூலுல்லாஹ்வை பழி தீர்ப்பாங்களா? உடனே என்ன செய்கிறார், ஏன்னா அது உஹது யுத்தம், யுத்த களம். உடனே கட்டி அணைத்து ரசூலுல்லாஹ்வுடைய வயிறை அந்த இடத்தை அப்படி முத்தமிடுகிறார். முத்தமிட்டு, யா ரசூலல்லாஹ், அவர் சொன்ன வார்த்தை உங்களை அடிக்கணும் என்று இல்லை, அபுன்னு அன் ஹாதல் யௌம் யௌம ஷஹாதா, நான் நினைக்கிறேன் இன்றைக்கு எனக்கு ஷஹாதத்து கிடைக்கலாம், என்னோட உயிர் இந்த யுத்தத்திலே போய்விடலாம் யா ரசூலல்லாஹ். ஃபஅஹ்பப்து அன் யகூன ஆஹிரல் அஹ்தி பிக அன் தமுஸ ஜல்தி ஜல்தக், என்னுடைய இந்த உடம்பு, என்னுடைய இந்த தோல் உங்களுடைய தோலை டச் பண்ண வேண்டும் என்று ஆசைப்பட்டு தான் இப்படி நான் செய்யறதுக்கு விரும்பினேன், மற்றும்படிக்கு உங்களை பழிதீர்க்கணும் என்ற நோக்கம் இல்லை யாரும் சொல்லலாம். ஏன்னா இதுக்கு பிறகு நான் உயிரோடு இருப்பேன், இது ஒரு கடைசி சந்திப்பாக இருக்கலாம், இதுக்கு பிறகு உங்களை நான் சந்திப்பேன் கிடையாது, அந்த அந்த எனக்கு அந்த சந்தர்ப்பம் கிடைக்குமான்னு தெரியாது, அதற்காக இதை இப்படி சொன்னேன். நான் இந்த இடத்துல என்னத்தை விளங்குறோம்டா, அவங்க ரசூலுல்லாஹ் மீது வச்ச அந்த முஹப்பத், ஆனா ரசூலுல்லாஹ்வுடைய நிலைப்பாட்டை பாருங்க, அதுதான் மிக முக்கியம். ஒருவர் தன்னுடைய ஒரு செயலால் பாதிக்கப்பட்டு விடக்கூடாதுங்கிறது மிக கவனமாக இருந்தாங்க. அதனால் நாங்கள் எங்கிட்ட ஒரு பண்பாட்டை வளர்த்துக் கொள்வோம். என்ற வார்த்தையால், என்ற பேச்சால், என்ற பார்வையால், என்னுடைய நடத்தையால் இன்னும் ஒருத்தருடைய உள்ளம் நோகிறபடி, இன்னும் ஒருடைய மானத்தில் விளையாடுகின்ற அடிப்படை அவன் மனதால் வெறுக்கின்ற அளவில் நாங்கள் நடந்து விடக்கூடாது. உண்மையிலே நாங்கள் நபீத அவங்ககிட்ட இருந்து தான் நம்ம மார்க்கத்தை படிச்சிருக்கிறோம்டா, நாங்கள் எவ்வளவு பண்பாடுகள் வர்றா இருக்கோம். இன்றைக்கி நம்ம எப்படியெல்லாம் பேசுகிறோம், என்ன வார்த்தைகள்லாம் பிரயோகம் செய்கிறோம். அப்போ ஒரு மனிதன் இந்த வார்த்தையால் அவன் டென்ஷன் ஆகி, நம்ம பேசுகிற பேச்சால் அவன் டென்ஷன் ஆகி பயமாகி, அல்லது அவனுக்கு அதால வேற வேற பிரச்சனை வருமாக இருந்தால், அது அவனுடைய உள்ளத்தை பாதிக்குமாக இருந்தால், இதுல ரொம்ப கவனமா இருக்கும். ஒரு மூமின் எப்போ இன்னும் ஒருடைய மூமின் உள்ளம் உடைகிற மாதிரியான நிகழ்வுக்கு போயிடக்கூடாது. அப்ப அதுல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கவனம் செலுத்திருக்கிறாங்க. இன்னும் ஒரு ரெண்டு சம்பவத்தை சொல்லி முடிச்சிடுறேன். இந்த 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 மாதிரியான அநீதிக்கு தான், இந்த அநீதியில விளைவு இருக்குது, இது ஆகப்பெரிய. எங்களுக்கு தெரியும், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஹபஷாவுல நடந்த சில செய்திகளை கேட்கிற நேரத்துல சஹாபாக்கிட்ட கேட்கிறாங்க, நீங்க ஹபஷாவுக்கு போனீங்களே, அலா துஹத்திசூன பிஅஜபி பிஅஜபி ஷைஇன் ரஅய்தும் பிஅர்தில் ஹபஷா, அபிசீனியாவிலே இன்னைக்கு இல்லை எத்தியோப்பியான்னு சொல்லக்கூடிய அந்த பகுதி, அதுல கண்ட ஒரு அற்புதமான விஷயத்தை சொல்லுங்க என்று ரசூலுல்லாஹ் சஹாபாக்கிட்ட கேட்கிறாங்க. அப்ப அந்த நேரத்துல அங்க இன்னொரு சஹாபி சொல்றார், ஒரு ஒரு வாலிபர் சொல்றார், யார் ரசூலல்லாஹ், ஆமா நாங்க ஒரு இடத்துல இருந்து கொண்டிருந்தோம், அந்த நேரத்துல மர்ரத் அலைனா அஜூசு மின் அஜாஇசிஹிம், அந்த அபிசீனியாவில் இருக்கிற மக்கள் கிறிஸ்தவர்கள். அப்ப கிறிஸ்தவ மதத்தை சேர்ந்த ஒரு அஜூஸ், ஒரு ஒரு வயது போன ஒரு கிழவி பொம்பளை அவ நடந்து போறா எங்களுக்கு அருகாமையில. அவளுடைய தோளில் குள்ளத்தும் மின்மா, அதாவது தண்ணீர் ஒரு தொட்டி ஒன்று இருந்தது, தண்ணீர் தொட்டி ஒன்று அது அவரோட தோல்ல இருந்துச்சு, அவ சுமந்து கொண்டு போறா. அப்படி போற நேரத்துல சில வாலிப பையன்கள் அவருக்கு பக்கத்துல போய் அந்த தொட்டிக்கு கல்லால் அடித்து அது உடைந்து விடுகிறது. அந்த பெண்ணுடைய அந்த குள்ளத்தை, அந்த தண்ணீர் தொட்டியை அவர் அவர்கள் உடைத்து விட்டார்கள். இப்ப அந்த பெண்மணி பலம் மர்தஃப இல்தஃபத், அந்த பெண்மணி அப்படி திரும்பி ஃபகாலத், அவர் வார்த்தை சொன்னா, சௌஃப தஅலம் யா குதர், சௌஃப தஅலம் யா குதர் இதா வலஅ அல்லாஹு அல் குர்சி. அதாவது அந்த கிறிஸ்தவ பொம்பளை சொல்றா, நாளை மறுமை நாளை அல்லாஹ் குர்சியை வைத்திருப்பான். அல்லாஹ்வுடைய சிம்மாசனம் தானே குர்சி. அப்ப அந்த அதுல இருந்து அல்லாஹ் தீர்ப்பு சொல்றதா மறுமையிலே நாள். அந்த நாளில் நீங்கள் சௌஃப தஅலம், நீ அறிந்து கொள்வாய், யா குதர், நீங்கள் அறிவீர்கள் மோசடிக்காரர்களே, அநீதி செய்தவர்களே. ஏன்னா அந்த பொம்பளை அநீதி இழைக்கப்பட்டார். அப்ப அந்த பொம்பளை அப்படியே சொல்ல, சௌஃப தஅலம் யா குதர், அநியாயம் செய்தவர்களே, அல்லாஹ் மறுமை நாளில் அவனுடைய சிம்மாசனத்தை கொண்டு வந்து வைத்து வஜமஅல் அவ்வலீன வல் ஆகரீன், இந்த உலகத்தில் முதலாவது படைக்கப்பட்ட மனிதரிலிருந்து கடைசியானவர்கள் எல்லோரையும் அல்லாஹ் ஒன்று சேர்ப்பான். ஒன்று சேர்த்து வதகல்லமத்தில் ஐதி வல் அர்ஜுல் பிமா கானு யக்ஸிபூன், அந்த நாளில் அவருடைய கைகள் அவருடைய கரங்கள் எல்லாம் பேசக்கூடிய அந்த நாள், அப்படிப்பட்ட ஒரு நாள் வரும். அந்த நேரத்தில் அத்தஅலமு அம்ரி வ அம்ரக இந்தஹு கதன், நாளை மறுமையில் எனக்கு இந்த நடந்த இந்த விஷயத்திற்கான தீர்வை நீங்கள் அங்கு கண்டு கொள்வீர்கள் என்று கடுமையான அந்த பொம்பளை சொல்ற ஆத்திரத்தில். ஆனா அவரோட நம்பிக்கை பாருங்க, கிறிஸ்தவர்கள் நம்பிக்கை இருக்குது. கிறிஸ்தவர்கள் என்ன மத நம்பிக்கை உள்ளவர்கள் தானே. அப்ப அல்லாஹ் குருஷன் இப்ப மறுமை ஒன்று நம்பினாங்க, சில அவங்களோட நம்பிக்கை இருக்குது. இந்த செய்தியை ரசூலுல்லாஹ்ட்ட சொன்ன உடனே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்தி சொல்றாங்க. ஃபகால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சதகத், அந்த பெண்மணி சொன்னது உண்மைதான். கைஃப யுகத்திசுல்லாஹு கௌமன் லா யுஹது லிதைஃபிஹிம் மின் கபியிஹிம், எந்த சமூகத்தை அல்லாஹ் பரிசுத்தப்படுத்த போகிறான், தன்னுடைய சமூகத்தில் இருக்கக்கூடிய பலவீனவர்களான பலவீனமானவர்களை, அதாவது வீக்கான சமூகத்தை பலம் உள்ளவர்கள் இந்த மாதிரி அநியாயம் செய்கின்ற பொழுது அல்லாஹ் அவர்களை சும்மா விடுவானா? அவர்களை எப்பொழுதும் அல்லாஹ் அவர்களை தூய்மைப்படுத்த மாட்டான். எப்படி அவர்களுக்கு அங்கு மறுமையில அதாவது ஈடற்றம் இருக்க போகிறது என்ற அடிப்படையில் ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் இந்த செய்தியை கேட்டு சொல்றாங்க. அப்படின்னு அர்த்தம் என்ன? ஒரு கிறிஸ்தவ பெண்மணி அவைக்கு நடந்த அநியாயத்தை கூட அப்படி சொல்லுகிற நேரத்தில் அல்லாஹ் அதற்குரிய அந்த நீதியை வழங்குவான் என்று சொல்கிற ரசூலுல்லாஹ் உண்மை சொன்னால் என்று ரசூலுல்லாஹ் சொல்றாங்கண்டா, அநீதி இழைக்கப்பட்டவன் காபிராக இருந்தாலும் கூட நம்மூடாக முஸ்லிம் மட்டுமல்ல, ஒரு காபிர் நம்முடைய அதாவது நாம் அவனுக்கு பொருளாதார ரீதியாக அநியாயம் செய்து விட்டால் அல்லது மானபங்கப்படுத்தி விட்டால் அவனுக்கு ஏதோ நடத்தி விட்டால் நிச்சயமாக அதற்கான தீர்வை நாங்கள் மறுமை கொடுத்தாக வேண்டும். அல்லாஹ் அதுக்கு கணக்கு தீர்ப்பான் என்பதை இந்த ஹதீஸினூடாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அதனால இன்றைக்கு உலகத்தில் நடக்கக்கூடிய எவ்வளவு பெரிய பலமான ஒரு சமூகம் ஒரு பலகீனமான சமூகத்தை நசுக்கினாலும் அதற்கும் அல்லாஹ்விடத்தில் மறுமையில கேள்வி உண்டு.
அதனால நாங்க தீர்வு கொடுக்க இயலாது. அதனால மனித உலகத்தில் நடக்கிற போது நாங்கள் மிக கவனமாக நடந்து கொள்ள வேண்டும். இறுதியாக இன்னும் ஒரு செய்தியை சொல்லி முடித்துக் கொள்கிறேன். அழகான சம்பவம். உண்மையில் இதில் படிக்கிற நேரத்தில் நாங்கள் எங்களை பண்படுத்திக் கொள்ளலாம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே கூஃபா வாசிகள் வந்து சஅத் இப்னு வக்காஸ், சஅத் இப்னு அபி வக்காஸ் இந்த நபித்தோழன், அவர் கூஃபாவுடைய ஒரு அமீராக இருந்தார், கூஃபாவுடைய கவர்னர். அப்ப இவரை நீங்கள் தூக்கிவிட வேண்டும் என்று கூஃபா வாசிகள் வந்து சொல்றாங்க. அவரை தூக்கிட்டு அவரோட பிளேஸுக்கு அம்மார் பின் யாசிரை நியமிக்க வேண்டும் என்று அந்த சாரி ரசூலுல்லாஹ்ட்ட உமர் பின் ஹத்தாப் ஆட்சியில உமர் ரலியல்லாஹு அன்ஹு வந்து சொல்றாங்க. அப்ப இந்த நேரத்துல இப்ப உமர் ரலியல்லாஹு அன்ஹு என்ன பாக்குறாங்கன்னா, கூஃபா வாசிகள் வந்து இது முறைப்பாடு செய்யற இந்த ஊர் வாசிகளே சொல்றாங்க. இப்படி என்ற உடனே உமர் ரலியல்லாஹு அன்ஹு முடிவெடுக்காம இந்த சொல்ற செய்தியை விசாரிக்கணும் என்பதற்காக வேண்டி கொஞ்சம் பேர் அனுப்புறாங்க அந்த கூஃபாவுக்கு. அங்க போயிட்டு பாருங்க, அவங்க வைச்ச குற்றச்சாட்டு என்னண்டா, இவர் எங்களுக்கு தொழுகை நடத்துகிறார், ஆனால் அந்த தொழுகையில இவர் அழகான முறையில் தொழுகை நடத்துவது கிடையாது, தொழுகையில பொடுபோக்கு தன்மையா நடந்து கொள்றார் என்றுதான் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. யாரை பத்தி? சஅத் இப்னு அபி வக்காஸ் அவங்கள பத்தி கூஃபா வாசி அப்படி சொல்றாங்க. அம்மார் பின் யாசிரை நியமிக்கன்னு சொல்றாங்க, இல்ல அது தொழுகையை சரியா தொழுவிக்கிறார் இல்லை அப்படின்னு. உடனே இந்த செய்தி சம்பந்தமா அங்க போயிட்டு பெரிய ஒரு அங்குள்ள மஸ்ஜிதுகள்ல, கூஃபால இருக்கக்கூடிய மஸ்ஜிதுகள்ல உமர் ரலியல்லாஹுடைய அந்த ஆட்கள் தூதுவர்கள் போயிட்டு விசாரிக்கிறாங்க, இந்த சஅத் இப்னு அபி வக்காஸை பத்தி உங்களுடைய நிலைப்பாடு என்ன? எல்லா மக்களும் அவரை புகழ்ந்து சொல்றாங்க, அவர் நல்ல மனுஷர், அவர் நல்ல மனுஷர், அவரை பற்றி எந்த குறையும் சொல்வதற்கு இல்லை என்று சொல்லிவிட்டு ஒரு மஸ்ஜிதுக்கு போறாங்க. ஹத்தா தஹல மஸ்ஜிதன் லிபனி அபஸ், பனு அபஸ் கோத்திரத்துக்கு சொந்தமான ஒரு மஸ்ஜித் இருந்தது. அந்த பள்ளிக்கு போனா ஃபகால ரஜுலும் மின்ஹும், அங்க ஒரு மனிதர் இருந்தார், அவரோட பேர் உசாமா பின் கதாதா, இவரை அபா சாயிதுன்னு சொல்லுவாங்க. இந்த மனிதரிடத்துல போய், இந்த அபு சாயிதிடத்துல போயிட்டு அவர் சொல்கிறார், இவரை பொறுத்தளவுல இவர் வந்து எங்களுக்கு சரியான முறையில எங்களை வழி நடாத்துறாரு கிடையாது. என்ன குற்றச்சாட்டு சொல்றாங்கன்னா, இவர் எங்களை யுத்தத்திலே சரியான முறையில் எங்களை வழி நடாத்துவது கிடையாது. லா யசீரு பிஸ்ஸரியா வலா யக்ஸிமு பிஸ்ஸபியா, அல்லது யுத்தத்தில் கிடைக்கிற அந்த அந்த பொருளாதாரங்களை சரியாக பங்கு வைக்கிறது கிடையாது. இப்படி வலா யஅதிலு ஃபில் கதியா, எங்களுக்கு வழங்குற தீர்ப்பிலே இவர் நியாயமாக நடந்து கொள்வது கிடையாது. இப்படியெல்லாம் குற்றச்சாட்டுகளை வைக்கிறார்கள். வச்ச உடனே இந்த இடத்துல மிக முக்கியமான பொருள், சாத் ரலியல்லாஹு அன்ஹு தப்பா தானே சொல்றாங்க. சாத் ரலியல்லாஹு அன்ஹு அந்த இடத்துல சொல்றாங்க, அம்மா வல்லாஹ், அல்லாஹ் மீது ஆணையிட்டு சொல்கிறேன், லா அதஉ லா அதுஉ அன்னபி ஸலாசின், அவர்களுக்காக நான் மூணு பிரார்த்தனை செய்கிறேன் என்றாங்க. மூணு பிரார்த்தனை செய்கிறேன். என்ன பிரார்த்தனை? அல்லாஹும்ம இன் கான அப்துக ஹாதா காதிபன், இந்த உசாமான்றவர் இருக்கிறாரு, இந்த உசாமா பின் கதாதா என்பவர், இந்த மனிதர் இவர் சொல்லுகின்ற இந்த செய்தி பொய், யா அல்லாஹ் இவர் பொய்யராக இருந்தால், காம ரியா அன் வசும்ஆ, இவர் ஏதோ ஒரு முகஸ்துதிக்காக வேண்டி இவர் இப்படி சொல்வதாக இருந்தால், அத்தில் உம்ரா, அவர் ஒரு ஒரு துவாவை செஞ்சுறாங்க. அது பதுவான்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி. அத்தில் உம்ரா, யா அல்லாஹ் இவரோட வயசை நீட்டி போடு. அத்தில் ஃபக்ரா, அவருடைய வறுமையை நீட்டி போடு. அப்படின்னா அவர் வாழ்நாள் ஃபுல்லா வறுமை தான் இருக்கும். அவர் நீண்ட காலம் வாழணும், நீண்ட காலமும் வறுமையிலே வாழ வேண்டும். வஅர்ரிதுஹு பில் ஃபிதன், அவரை நிறைய குழப்பங்களுக்குள் ஆட்படுத்த வேண்டும் என்று துவா கேட்டு விட்டார். ஏன் பாதிக்கப்பட்ட மனிதர்? உண்மையிலேயே சஅத் இப்னு அபி வக்காஸ் நல்ல மனிதர், அவர் எந்த குறையுமற்றவர். ஒரே ஒரு இடத்தில் ஒரு மனிதர் இப்படி சொல்றார் என்றால் உண்மையிலே பாதிக்கப்பட்டிருக்கிறார். அந்த பாதிப்புல சஅத் இப்னு உபாதா, சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு ஆத்திரத்துல அந்த துவா கேட்டாங்க. கேட்ட உடனே அதனுடைய பிற்பாடு என்ன நடக்குதுன்னு சொன்னா, வரலாற்றில் இந்த செய்தி அறிவிக்கிறவர் சொல்கிறார், அதாவது எந்த அளவுக்கு என்றால், இந்த துவாவுக்கு பின்னால் அவர்கள் பிற்காலத்திலே அவரே அவரை பற்றி சொல்வாராம். எந்த அளவுக்கு அவர் மாறினார் என்றால், ஷெய்ஹுன் கபீருன் மஃதூனுன், நீண்ட வயதுடையவராக இருந்தார். வயது பழுத்து, முடிகள் எல்லாம் பழுத்து போன நிலையில் சரியான முறையிலே எதுக்கும் இயலாத ஒரு மனிதராக, வயது முதிர்ந்த ஒருவராக அவர் மாறினார். எந்த அளவுக்கு என்றால் அவருக்கு அந்த கண் கண்ணுடைய அந்த புருவங்கள் எல்லாம் அவருடைய அப்படியே தொங்கும் வழி, அந்த அளவுக்கு அவருக்கு அந்த வயது முத்திய ஒரு நிலையிலே ஒரு அவர்கள் மாறுகிறார். அவர் சொல்லுகிற ஒரு வார்த்தை, அசாபத்தினி தஅவத்து சஅதின், சஅதுடைய துஆ என்னை பீடித்து விட்டது என்று சொல்லி தன்னுடைய வாழ்நாளிலேயே அவருடைய முதுமையில் அவருக்கு அடைந்த கஷ்டம் அது போன்ற ஒரு கஷ்டத்தை அவர் அடையவில்லை என்று அவருடைய வாயால் சொல்லுகிறவராக இருந்தார் என்று அப்துல் மலிக் என்ற அந்த அவருடைய அந்த அந்த காலத்தில் இருந்த அந்த மனிதர் அந்த செய்தியை அறிவிக்கிறார். அவ்வளவுக்கு பெரிய பிரச்சனை. எந்த அளவுக்குன்னு சொன்னால், வைன்னஹு லயத்தஅர்ரது லில் ஜவாரி ஃபி துருக் யக்மிசுஹுன்ன, ரோட்ல போவாராம், சின்ன பிள்ளையெல்லாம் அவரை பொடிக்கற்களால் அடித்து அவரை கடுமையாக சோதிக்கிற அளவுக்கு அவர்களுடைய நிலைமை மாறியது. அப்ப பாருங்க, உண்மையில் ஒரு மனிதன் துவா இருக்குது, மிச்சம் கவனமா இருக்கும். பாதிக்கப்பட்ட ஒருவன் ஒரு இடத்துல கையேந்திட்டான்னு வைங்க, அந்த வார்த்தை எப்படி இருந்தாலும் சரி, அவன் காஃபிராக இருக்கேனும் முஸ்லீமாக இருக்கேன், அந்த வார்த்தை இருக்குது, அதுக்கு மேல எந்த தடையும் இல்லை. அதான் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, தஅவத்துல் மத்லூம் இத்தகி தஅவத்துல் மத்லூம், அநீதி இழைக்கப்பட்டவன் துவாவை பயந்து கொள்ளுங்க, அது எந்த திரையும் இல்லாமல் நல்லா இருக்காங்க. அப்ப நம்ம பயப்பட வேண்டிய ஒன்றே ஒன்று என்ன, நம்ம எவ்வளவு துவா கேட்கிறோம், டிரெக்டா துவா அங்கீகரிக்கப்படும் யாரு? நம்ம ஒருத்தனால பாதிக்கப்பட்ட அந்த பாதிப்பு பொருளாதாரத்தால் மட்டுமல்ல, நம்மளை மானபங்கப்படுத்துகிற விஷயம், நம்முடைய உள்ளத்தை உடைக்கிற விஷயம், நம்மளை கேவலப்படுத்துகிற ஒரு விஷயத்தில் அவனோட உள்ளத்தில் உருகி அல்லாஹ் என்னை இப்படியெல்லாம் செய்கிறானே, நீ பார்த்துக்கொள் என்று அவன் கையேந்தி விட்டால் நம்மளோட வாழ்க்கை முடிஞ்சு.
இதுக்கு பயந்து நாம் வாழ்வோமாக இருந்தால் மனிதர்களுக்கு மத்தியில் நாம் நல்லவர்களாக இருப்போம். நம்ம மனர்கள் மனிதர்கள் நல்லா நடக்க பார்ப்போம். எல்லோருடைய நல்ல முறையில் மன்னிப்பு கேட்டு சந்தோஷமாக வாழ்வோம். எங்களுக்குள்ள எந்த பகைமையும் இருக்காது. அப்ப இது மிக முக்கியம். ஏன் மறுமை நாம் வெற்றி அளிப்பதற்கு, நம்முடைய மறுமை வாழ்க்கை வெற்றியாகுவதற்கு இது ஒன்று மட்டும்தான் நம்மளுக்கு பெரிய ஒரு சாதனை தவிர வேற ஒன்றும் கிடையாது சகோதரர். ஆகவே மனிதனோட நீங்க நல்ல முறை நடந்து கொள்ளுங்க, மனிதனுடைய விஷயத்தில் கவனமாக நடந்து கொள்ளுங்க. மறுமையில் மனிதர்கள் நமக்கு கை கொடுக்க மாட்டார்கள். ஆகவே அநீதி என்பது அவ்வளவுக்கு படுமோசமான ஒரு பண்பு. நம்முடைய டோட்டல் எல்லா அமல்களையும் அழித்துவிடும். இன்ஷா அல்லாஹ் வருகின்ற தொடரில் மற்றும் ஒரு மோசமான பண்பு குறித்து பார்ப்போம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக.